கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், நீர் பூசணி பூத்திருக்கு அழகா.
பெண்களுக்கான கோலப்போட்டி கட்டம் பத்தெல்லாம் முடிஞ்சு இரண்டு எக்ஸ்ட்ரா போட்டு
போட்டிகள் நடந்திருக்கு பொங்கலுக்கு. பாருங்கள், அழகான டபுள் டேட்டு பூத்திருக்கு.
இப்ப முப்பத்தெட்டு கட்டம் ரெடியாகி கோலம் போட்டுட்டு இருக்காங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
மேற்படி கலந்து கொள்ள விருப்பம் சீக்கிரம் வாங்க.
இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா தக்காளி அறுவடை செய்வோம். பாருங்கள், இந்த தக்காளி செடி அழகாக காய்ச்சிருக்கு. பாருங்கள், காயெல்லாம் நிறையா இருக்குது. இந்த ஒரு கொத்தில் மூணு பழம் இருக்குது. அதை அறுவடை செய்வோம்.
பெண்களுக்கான கோலப்போட்டி இதுவரை மொத்தம் முப்பத்தாறு கட்டம் கோலம் போட்டு இருக்காங்க.
மூணு பழம் பறிச்சிருக்கோம்.
பங்கு பெற விருப்பம் சீக்கிரம் வாங்க.
ஏற்கனவே ஒரு கோல்டன் ரோஸ் பறித்து வச்சுருக்கேன்.
அதுக்கடுத்து போட்டி பெண்களுக்கான போட்டிகள் ஒண்ணு கூட ஆரம்பிக்கல.
அடுத்ததை பாருங்கள், இங்கே ஒரு தக்காளி இருக்குது.
விரைந்து விளையாட்டு இடம் நோக்கி வருமாறு
இப்போ ஒரு மூணு தக்காளி பறிச்சிருக்கேன். இங்கே ஒரு தக்காளி விழுந்துட்டு பாருங்கள்.
கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி தக்காளி வளர்த்து வீட்டுக்கு தேவையான தக்காளியை நம்ம எடுக்கலாம்.
பெண்களுக்கான கோல போட்டி இதோ
வீட்டில் உள்ள தக்காளியவே பிழிஞ்சு விட்டால் போதும். பாருங்கள், ஒரு கால் கிலோ இருக்கும். இன்றைக்கி கிடச்சிருக்கு.
சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது.
நேற்றும் பறித்தேன். இன்னும் காய்கள் இருக்குது. இப்படி இந்த செடிகள்லையும் நிறையா காய் இருக்குது. இப்படி அனைவரும் தக்காளி வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.